அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சிவகங்கை நாட்டு குட்டை பசு, மூணு அடி உயரம்தான் இருக்கிற நாட்டு குட்டை பசு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டாம் ஈத்து, முப்பது நாளில் வந்து கன்று ஈனும் தருவாயில் இருக்குது. சுழி சுத்தமாக, மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் நல்ல ஒரு கை வளர்ப்பு பசு. ஒரு நாளைக்கு வந்து ரெண்டரை லிட்டரு கன்றுக்கு போக நம்ம வந்து பால் எதிர்பார்க்கலாம். தேவைப்படுறவங்க டிஸ்பிளேயில் தெரிகிற அந்த நம்பருக்கு டைரெக்டாக ஃபோன் பண்ணி விலை நிலவரம், போக்குவரத்து, மாடு குணநலன்கள் பற்றி நேரடியாக தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கலாம். மாடு வந்து செட்டிநாடு கேட்டில் ஃபார்ம்ஸ் நண்பர் பூமாரி அண்ணே அவங்ககிட்ட நல்ல அருமையான நிறத்தில், அருமையான குணத்தில் நல்ல கை வளர்ப்பு பசு. நன்றி.